வணக்கம் நண்பர்களே, ஸ்டார் அஸ்ட்ரோ தமிழுக்காக இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி ஒரு ஜாதகம் ஒன்று போட்டிருக்கோம். இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகர் நம்மகிட்ட கேட்ட கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து ரொம்ப வந்து பெண் குழந்தைகள் மேலே வந்து ரொம்ப நிறையா ஆசை இருக்குது. பெண் குழந்தைகள் தான் எனக்கு பிறக்கணும்னு ஆசைப்பட்றேன். எனக்கு பெண் குழந்தை பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க இந்த ஜாதகத்தில். சரிங்களா? இப்போ ஏன் இவர் வந்து பெண் குழந்தையை விரும்புகிறாரு அப்படின்னா, இவர் வந்து லக்கணத்திலே சுக்கிரன் இருக்கிறாரு. சரிங்களா? லக்கணத்திலே சுக்கிரன் இருந்தால் பெண் பிள்ளைகள் மேலே ஆர்வம் இருக்கும், ஆசை இருக்கும். சரிங்களா? நமக்கு வந்து பிறக்கிற குழந்தைங்க பெண் குழந்தையை பிறக்கணும் அப்படின்னு ஜாதகர் கேட்குறாரு. ஆனால் அதுக்கான குடிப்பினை அவருக்கு இருக்கா அப்படிங்கிறத நம்ம இந்த ஜாதகத்தில் பார்க்குறோம். சரிங்களா? இதில் வந்து ஒரு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, லக்கணம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கும்ப லக்கணம், ராசி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேச ராசி. சரிங்களா? மேச ராசியில் பிறந்திருக்கிறாரு, கும்ப லக்கணத்தில் பிறந்திருக்கிறார். சரிங்களா? இவருக்கு நம்ம வந்து தசை அடிப்படையை பார்க்காம சும்மா பேசிக்காக இவருக்கான கொடுப்பனை என்ன இருக்குது அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் பார்க்க போகிறதில்ல. ஏன்னா நமக்கு நல்லாவே தெரியும், எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறதும் பெண் குழந்தை பிறக்கிறதும் தசையுடைய அடிப்படையில் தான் பிறக்கும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? பட் இருந்தாலும் நம்ம திசைக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நீங்கள் அவ்வளோ தூரம்லாம் நீங்கள் போய் கால்குலேஷன்லாம் பண்ண வேண்டாம். இவருக்கு ஆண் குழந்தை பிறக்குமா பெண் குழந்தை பிறக்குமாங்கிறத நம்ம சிம்பிளாக சொல்ல முடியும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில விஷயங்கள் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா இன்றைக்கி வந்து லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் லக்கணம் வந்து உங்களுக்கு கும்ப லக்கணம். சரிங்களா? கும்ப லக்கணத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு. இப்போ சுக்கிரன் இருக்கிறார் அப்படின்னா உங்களுக்கு வந்து அதிகமாக வந்து பெண் பிள்ளைகள் மேலே தான் ஆசை அதிகமாக இருக்கும். சரிங்களா? பிறக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. பட் அவருக்கான அந்த அவர் கேட்க கேள்வி வந்து நம்ம என்ன கேட்குறாரு, எனக்கு வந்து பெண் குழந்தை பிறக்குமா அப்படின்னு கேட்குறாரு. மனைவி கர்ப்பம் கர்ப்பமாக இருக்காங்க. இப்போ வந்து நமக்கு பெண் குழந்தை பிறக்குமான்னு கேட்குறாரு. ஆனால் இவருக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இவர் லக்கணம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கும்ப லக்கணம். கும்ப லக்கணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சாம் அதிபதி வந்து புதன். இது வந்து ஒரு ஆண் கிரகம். சரிங்களா? இப்போ நமக்கு இந்த வந்து ஆண் கிரகம். அப்போ வந்து ஆண் கிரகம் அப்படிங்கிறதுனால வந்து நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, முதல்ல பிறக்கக்கூடிய குழந்தை ஆண் குழந்தை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு புதன் வந்து ஆண் குழந்தை, ஆண் ஆண் கிரகம் இல்லையா? இப்போ ஆண் கிரகத்தில் வந்து நம்ம ஒரு கிரகம் வந்து அங்கேயே ஆட்சி ஆகிருக்கு. சரிங்களா? ஆட்சி ஆகிருக்கு அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம அதை எடுத்துக்கலாம். இதே வந்து இங்கே இருந்துச்சுன்னா இது பெண் கிரகம், பெண் பெண்ணுடைய வீடுன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ நம்ம அந்த அடிப்படையில் பார்க்கும்போது நமக்கு ஒரு ஆண் ஒரு பெண். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஆண் இது பெண், இது ஆண் இது பெண், அப்படி தான் நம்ம கணக்கு வரும். அப்போ ஆண் கிரகம் அப்படிங்கிறதுனால நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக இவருக்கு வந்து ஆண் குழந்தை பிறக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது மட்டும் தான் உறுதியாகுமா அப்படின்னா இல்லை, இவருக்கு எத்தனை மாதிரியான ஆண் குழந்தைகள் பிறக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அதுவும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவருடைய ராசி ராசி என்ன, மேச ராசி. மேச ராசிக்கு வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சாம் அதிபதி யார்? சூரியன். இவரும் ஒரு ஆண்.
சரிங்களா? அப்போ மறுபடியும் பாருங்கள், ஒரு ஆண் ராசி ஒரு பெண் ராசி, ஒரு ஆண் ராசி ஒரு பெண் ராசி, ஒரு ஆண் ராசி ஒரு பெண் ராசி. அப்போது இதில் அமர்ந்திருக்க கிரகமும் உங்களுக்கு ஆண் கிரகம் தான். சரிங்களா? அப்போ இவருக்கு நம்ம சொல்லிடலாம், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பெண் குழந்தை இல்லை, ஆண் குழந்தை பிறக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லலாம். ஏன்னா ரெண்டு பேரும் அதாவது சுக்க அதாவது லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதியும் உங்களுக்கு புதன் தான். அடுத்து வந்து புதன் வந்து ஆண் கிரகம். அதே மாதிரி ராசிக்கு அஞ்சாம் அதிபதி வந்து நமக்கு யார்? சூரியன். அவரும் ஆண் ராசியில் தான் இருக்குது. அப்போது அஞ்சாம் அதிபதி லக்கணத்துக்கு அஞ்சாம் அதிபதி, ராசிக்கு அஞ்சாம் அதிபதி ரெண்டு பேரும் ஆணாக இருக்கிறதுனால இவருக்கு வாய்ப்பு இருக்கிறது வந்து ஆண் குழந்தைக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குங்கிறத நம்ம சிம்பிளாக முடிவு பண்ணலாம். நீங்கள் உங்களுடைய ஒரு ஜாதகம் பார்க்க வராங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் எடுத்து சொல்லும்போது அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் சூப்பராக இருக்கும். ஏன்னா இப்போ இவர் லக்னத்தில் வந்து இவருக்கு வந்து சுக்கிரன் உட்கார்ந்ததுனால என்ன சொல்கிறாங்கன்னா, இவருக்கு உடைய இவருடைய விருப்பம் வந்து பெண் குழந்தைங்க மேலே தான் விருப்பம். ஆனால் இவருக்கு வந்து கொடுப்பனைங்கிறது என்ன இருக்குது அப்படின்னா ஆண் குழந்தைகள் தான் கொடுப்பனை அப்படிங்கிறது. ரெண்டு ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ரெண்டு ஆண் குழந்தையில பொதுவாகவே ஆண் குழந்தை, ஏன்னா உங்களுக்கு லக்கண பிரகாரமும் அஞ்சாம் அதிபதி ஆண் வந்துருச்சு, ராசி பிரகாரமும் நமக்கு அஞ்சாம் அதிபதி வந்து உங்களுக்கு யார் வந்துருச்சு? ஆண் கிரகம். அதுவும் ஆண், அதாவது இது வந்து பெண் கிரகமாக இல்லை, அதாவது நம்ம இடம் இருக்கிற இடமும் வந்து பார்த்திங்கன்னா இது இது வந்து இது வந்து நமக்கு ஒரு பெண் பெண் கிரகமாக, பெண் ராசியாக, ஆண் ராசியாக, அடுத்தது பெண் ராசி, அடுத்துக்கு அடுத்தது ஆண் ராசி, அதுக்கு அடுத்தது பெண் ராசி, அதுக்கு அடுத்து ஆண் ராசி, மறுபடியும் நமக்கு ஆண் ராசியில் தான் வந்து உட்காந்துருக்கு. சூரியனும் ஆண் ராசியில் தான் உட்காந்துருக்கிறாரு இருக்கிறாரு, அவருடைய சொந்த இடத்துல இருக்கார். அதே மாதிரி புதனும் ஆட்சி பெற்றிருக்கிறார். சரிங்களா? அப்போ சூரியனும் ஆட்சி பெற்று புதனும் ஆட்சி பெற்றிருக்காங்க. அப்போ வந்து நல்லா இவருக்கு எப்படி பிறக்கும் அப்படின்னா நல்ல ஆளுமை திறன் மிக்க ஆண் குழந்தைகள் பிறக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம முடிவு பண்ணிடலாம். அப்போ இந்த ஜாதகர் கேட்ட கேள்வி என்னென்னா, எனக்கு உங்களுக்கு பெண் குழந்தைகள் வாய்ப்பு கம்மி, அதுக்கு பதிலாக பெண் குழந்தைகளுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கம்மி, ஆண் குழந்தைகள் பிறக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறத நம்ம இந்த ஜாதகருக்கு ஓப்பனாக சொல்லிடலாம். ஏன்னா இந்த ஜாதகர் எடுத்த வந்த கேள்வி என்னென்னா, எனக்கு பெண் குழந்தை மேலே தான் ஆசை இருக்குது, பெண் குழந்தை தான் பிறக்கணும்னு எதிர்பார்க்குறோம் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இந்த ஜாதகருக்கு கொடுப்பனையில் வந்து ஆண் குழந்தை தான் இருக்குங்கிறத நம்ம ஈஸியாக ஒரு ஜாதகத்தை வச்சு ஐடென்டி பண்ண முடியும். இதே நீங்கள் தசா நடந்தாலுமே உங்களுக்கு அதிகமான அந்த தசா காலங்களில் ஏதாவது ஒரு பெண் கிரகங்களோ பெண் கிரக பெண் கிரகம் உட்கார்ந்து இடத்து ஆட்சியோ ஆட்சி பண்ணாங்க, அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஆட்சியாவோ இல்லை வந்து ஸ்தான பலம் பெற்றிருந்தாங்க, அந்த கிரகங்கள் தசை நடக்கிற காலங்களில் வேணால் வாய்ப்புகள் இருக்குமே தவிர மற்றபடி உங்களுக்கு அதிகமான அன் அதிக பிரச்சனை அதிகமாக பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இந்த ஜாதகருக்கு இருக்குங்கிறத நம்ம முடிவு பண்ணலாம். இது வந்து ஜாதக நிறைய மூல நூல்களில், ஜோதிட மூல நூல்களில் நம்ம பார்த்துருக்கோம். இது மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய விதிகள் இருக்குது. இது வந்து ஜோதிட மூல நூல்களையும் நமக்கு நிறைய விஷயங்கள் இதுன்னு தெரிய வருது. சரிங்களா? இந்த மாதிரி வந்து ஒரு ஜாதகம் உங்கள் கைக்கு வருது அப்படின்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம், அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, பெண் குழந்தைகளுக்கு வாய்ப்பு கம்மி அப்படிங்கிறது நம்ம சொல்லிடலாம். ஏன்னா உங்களுக்கு அது மாதிரியான திசை, அது மாதிரியான உங்களுக்கு லக்கணமும் அதுதான் அமைஞ்சிருக்கு, உங்களுக்கு ராசியும் அப்படி தான் அமைஞ்சிருக்கு இல்லையா? நீங்கள் அதை வச்சு நீங்கள் முடிவு பண்ணலாம். அஞ்சாம் அதிபதி வந்து குழந்தை, குழந்தைக்கான ஒரு காரகம். அப்போ அந்த குழந்தை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஆண் குழந்தையாக தான் இருக்குங்கிறத நம்ம கண்ணை மூடிட்டு ஈஸியாக சொல்ல முடியும். இது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. இது மாதிரி ஒரு ஜாதகம் வருது அப்படின்னா நீங்கள் அதை டக்குன்னு யூஸ் பண்ணி நீங்கள் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்.